வணக்கம் மக்களே. எளிமையின் வலிமை பற்றி ரொம்ப நாளாக தகவல் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு சரியான தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. நம்ம சூப்பர், அது யாரை சொன்னால், யாரை வச்சு சொன்னால் இந்த தகவல் மக்களுக்கு போய் எளிமையாக சேரும், அது வலிமையாக இருக்கும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அதற்கு இன்று ஒரு நல்ல வாய்ப்பாக எனக்கு அந்த தகவல் கிடைத்திருக்கிறது. நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எளிமையின் வலிமையை நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார். அவரைத்தான் நாம் இப்பொழுது உதாரணமாக இப்போது சொல்ல முன் வந்திருக்கின்றோம்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஏறக்குறைய நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் அறுபது வருஷமாக வாக்கிங் போயிட்டு இருக்காராம். பாருங்க, ஏறக்குறைய அறுபது வருஷமாக வாக்கிங் போயிட்டு இருக்காராம். தினமும் இருபது நிமிஷமாவது யோகாசனம் பண்ணுறாராம். தினமும் இருபது நிமிஷம் பிரணயாமம் என்று சொல்லப்படுகின்ற மூச்சு பயிற்சி பண்ணுறாராம். இந்த வெள்ளை உணவுகளான சர்க்கரை, மைதா இது போன்ற உணவுகள் எல்லாம் பெரும்பாலும் தவிர்த்துடுறாராம். அடுத்து இன்னொரு ஆச்சரியமான தகவல், அவருக்கு எவ்வளோ வசதி வாய்ப்பு இருக்குது, அத்தனை வசதி வாய்ப்புகள் இருந்தும் பெட்டு படுக்கை மெத்தன் இருந்தும் அவர் படுத்துறங்குவது தரையில் தானாம். பாருங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த எளிமையின் வடிவத்தை, அதனால் நம்முடைய உடம்புக்கு நம்முடைய மனதுக்கு எவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பதை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் புரிந்து வைத்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, தனக்கு மன உளைச்சல் வரும்போதெல்லாம் எத்தனையோ பிரபலங்கள் ஆன பிற்பாடு நமக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கும்போது பல ஆயிரம் பிரச்சனை பிரபலமானவங்களுக்கு இருக்காதா என்ன? அப்படி அவருக்கு மன உளைச்சல் வரும்போதெல்லாம் குரு மந்திரத்தை சொல்லி அந்த மன உளைச்சலில் இருந்து வெளியே வந்து விடுகிறாராம். பாருங்கள், இந்த எளிமையின் தத்துவத்தை, எளிமையின் வலிமையை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எந்த அளவுக்கு நன்றாக புரிந்து வைத்து கொண்டிருக்கின்றார். இது எதற்காக சொல்லுகின்றோம் என்றால், மக்களே, நாமும் எளிமையின் வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் சொல்ல முன் வந்திருக்கின்றோம். வாழ்க வளமுடன். இது பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நம்புகிறோம். எளிமை வலிமை.